அனந்தன், வாசுகி, தட்சகன், கார்கோடகன், ஜிங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன் என்று சொல்லக்கூடிய 8 விதமான நாகங்கள் மிகவும் கொடிய விஷமுடைய நாகங்கள் ஆக இருக்கின்றது. அஷ்டநாகங்கள் என்று சொல்வார்கள். அனந்தாசனம், சிம்மாசனம், யோகாசனம், விமலாசனம், பத்மாசனம். அனந்தாசனம் என்றால் பூமியை தாங்குகின்ற இந்த நாகதேவதைகள், அஷ்ட நாகங்கள் தான் இந்த பூமியை தாங்குகின்றது. விநாயகரிடத்திலே வழிபட்டு தன்னுடைய பிழையை பொறுத்து தன்னை காத்து ரட்சிக்குமாறு அந்த கார்கோடகன் என்கின்ற நாகதேவதை விநாயகரிடத்திலே பிரார்த்தனை செய்தான். அந்த தினம்தான் நாகசதுர்த்தி தினம். சில பிள்ளைகள் பிறக்கின்ற பொழுது ராகுகேதுடைய பார்வையினாலே அந்த குழந்தைகள் பிறந்து நாகதோஷத்துக்கு ஆளாவார்கள். அவர்களுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், தந்தை வழியில் உள்ள தாய் வழியில் உள்ள முன்னோர்கள் தெரிந்து தெரியாமல் இரவிலே பாம்பு வழி அடித்து கொண்டிருப்பார்கள். இதனாலேயே நாகதோஷம் ஏற்படும். நாக சதுர்த்தியில் அன்று விநாயகப் பெருமானைக்கு பால் முதலிய பொருட்களை கொண்டு சென்று, அபிஷேக பொருட்களை கொண்டு சென்று கொடுத்து அபிஷேகம் செய்து, அருகம்புல்லினாலே அர்ச்சனை செய்து, நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபத்தினாலே விளக்கேற்றி அன்றைய தினம் விநாயகப் பெருமானை வழிபட்டால் நாகதோஷம் இல்லாமல் போகும். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்போபலஜாலபட்சிதம் குமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாத பங்கஜம். எல்லாம் வல்ல ஐபிசி தொலைக்காட்சி நேயர்களுக்கு நாளைய தினம் 8ஆம் தேதி 8/8/2024 நாளைய தினம் நடைபெறுகின்ற நாகசதுர்த்தி வைபவத்தை முன்னிட்டு உங்களுக்கு சிறு விளக்கங்களை தரலாம் என நினைக்கின்றேன். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என 2 பட்சங்களிலே அமாவாசை வந்து 4ஆம் நாள் அல்லது 5ஆம் நாள், பௌர்ணமி வந்து 4ஆம் நாள் அல்லது 5ஆம் நாள், சதுர்த்தி என்கின்ற திதி வரும். அந்த திதியிலே விநாயகருடைய ஆலயங்களிலே பூஜை வழிபாடுகள் மேற்கொள்ளப்படும், உற்சவங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்படும். அதிலே விநாயகர் அவதரித்த தினம் வந்து ஆவணி மாதத்திலே வருகின்ற சதுர்த்தி, விநாயகப் பெருமான் பூவுலகிலே அவதரித்த தினம் ஆவணி சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி. அதே போன்று இந்த ஆடி மாதத்திலே வரக்கூடிய சதுர்த்தி நாக சதுர்த்தி என்று சொல்வார்கள்.
இந்த நாக தேவதைகளிலே 8 விதமான நாகங்கள் இருக்கின்றது. அனந்தன், வாசுகி, தட்சகன், கார்கோடகன், ஜிங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன் என்று சொல்லக்கூடிய 8 விதமான நாகங்கள் மிகவும் கொடிய விஷமுடைய நாகங்கள் ஆக இருக்கின்றது. அஷ்ட நாகங்கள் என்று சொல்வார்கள். இவர்கள் அந்த இறைவன் இருக்கின்ற, சிவபெருமான் இருக்கின்ற அந்த ஆசனத்தை தாங்கிக் கொண்டிருப்பார்கள் பூமியிலே. பஞ்சாசனம் வேதிகை என்று சொல்வார்கள். அதிலே இறைவன் எப்பொழுதும் எங்கே இருப்பார் என்றால் அந்த ஆசனம், இறைவன் இருக்கக்கூடிய ஆசனம், பார்வதி பரமேஸ்வரன் இருக்கக்கூடிய ஆசனம் பஞ்சாசனம் என்று சொல்லப்படும். அனந்தாசனம், சிம்மாசனம், யோகாசனம், விமலாசனம், பத்மாசனம். அனந்தாசனம் என்றால் பூமியை தாங்குகின்ற இந்த நாகதேவதைகள், அஷ்ட நாகங்கள் தான் இந்த பூமியை தாங்குகின்றது. அடுத்தது அனந்தாசனம், சிம்மாசனம். இந்த நாகங்களுக்கு மேலாக 8 விதமான சிங்கங்கள் இந்த பூமியை தாங்குகின்றது. 8 விதமான சிங்கங்களுக்கு மேலே 8 விதமான முனிவர்கள் இருக்கின்றார்கள். யோகிகள், மகான்கள், முனிவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். 8 விதமான முனிவர்கள், அவர்கள் தாங்குகின்றார்கள் பூமியை. அதற்கும் மேலாக விமலாசனம் என்று சொல்லப்படுகின்ற தாமரை இதழ்கள், 1008 தாமரை இதழ்கள். அதற்கு நடுவிலே பத்மாசனம் என்று சொல்லக்கூடிய இறைவன் இருக்கக்கூடிய இடம் விமலாசனம், பத்மாசனம், விமலாசனம். ஆகவே அந்த இடத்திலே தான் இறைவனும் பார்வதியும் பரமேஸ்வரனும் உட்கார்ந்திருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த பஞ்சாசனத்திலே ஆக ஆதியிலே கூர்மாசனம், கூர்மாசனத்துக்கு மேலே அனந்தாசனம், 8 விதமான நாகங்கள். இதிலே கார்கொடகன் என்று சொல்லப்படுகின்ற நாகம் அதிக விஷம் தன்மை கூடியவனாக இருந்தான். விஷத்தை உமிழ்கின்ற தன்மை அவனுக்கு இருக்கின்றது. எல்லோரையும் கடிக்கக்கூடிய தன்மை அவனுக்கு இருந்தது. அப்படி எல்லோரையும் கடித்து துன்புறுத்தி கொண்டிருக்கின்ற வேளையிலே எல்லோரும் இறைவனிடத்திலே சென்று முறையிட்டார்கள். இவன் எல்லோருடைய உயிர்களையும் அளிக்கின்றான், அவனிடத்திலே இருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் இறைவனிடத்திலே முறையிட்டார்கள். இறைவன் மனமிறங்கி அந்த உயிர்களை காப்பதற்காக விநாயகரிடத்திலே அவனுடைய விஷத்தன்மையை இல்லாமல் செய்து அவனை நல்ல விதமாக அவனுடைய புத்தியை நல்ல விதமாக மாற்றி அவனுக்கு அருள் செய்யுமாறு இறைவன் விநாயகரிடத்திலே பணித்திருந்தார். விநாயகப் பெருமானும் தந்தையினுடைய சொல்லை மேற்கொண்டு அந்த கார்கோடகன் என்று சொல்லக்கூடிய அந்த நாகத்தை தன்னுடைய சக்தியின் மூலமாக அவனுடைய விஷத்தன்மையை இல்லாமல் செய்து அவனை திருத்தி நல்வழிப்படுத்தி அவனை தன்னுடைய வயிற்றிலே ஆபரணமாக எடுத்து அணிந்து கொண்டார். அன்றைய தினம்தான் விநாயகப் பெருமான் அந்த கார்கோடகனை தன்னுடைய வயிற்றிலே ஆபரணமாக அணிந்த தினம். அவன் விநாயகரிடத்திலே வழிபட்டு தன்னுடைய பிழையை பொறுத்து தன்னை காத்து ரட்சிக்குமாறு அந்த கார்கோடகன் என்கின்ற நாகதேவதை விநாயகரிடத்திலே பிரார்த்தனை செய்தான். அந்த தினம்தான் நாகசதுர்த்தி தினம். ஆடி மாதத்திலே வருகின்ற சதுர்த்தி, அதை நாகசதுர்த்தின்னு சொல்வார்கள். 8ஆம் திகதி நாளைய தினம் அந்த நாகசதுர்த்தி விரதம் விநாயகர் ஆலயங்களிலே கொண்டாடுவார்கள். பூஜை வழிபாடுகள் உற்சவங்கள் எல்லாம் நடைபெறும். அஷ்டநாகங்களிலே ஒருவனாக இருக்கக்கூடிய கார்கோடகன் வழிபட்டு முத்தி அடைஞ்ச நாள் நாளைய தினம். நாளைய தினம் வருகின்ற நாகசதுர்த்தி தினம். அந்த தினத்திலே நாகங்கள் எல்லாம் விநாயகப் பெருமானிடத்திலே வழிபாடு செய்து முத்தியடைந்த தினம் அந்த தினம்தான் நாளைய தினம். ஆகவே இந்த நாகதோஷம் இருப்பவர்கள் சில பிள்ளைகள் பிறக்கின்ற பொழுது ராகுகேதுடைய பார்வையினாலே அந்த குழந்தைகள் பிறந்து நாகதோஷத்துக்கு ஆளாவார்கள். அவர்களுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், தந்தை வழியில் உள்ள தாய் வழியில் உள்ள முன்னோர்கள் தெரிந்து தெரியாமல் இரவிலே பாம்புகளை அடித்து கொண்டிருப்பார்கள். இதனாலேயே நாகதோஷம் ஏற்படும். இப்படியான நாகதோஷம் ஏற்படுபவர்கள் அந்த நாகசதுர்த்தியில் அன்று விநாயகர் ஆலயத்திலே சென்று அந்த சதுர்த்தியை முறையாக விரதம் இருந்து விநாயகப் பெருமானை அருகம்புல்லினாலே அர்ச்சனை செய்து நெய் தீபமேற்றி வழிபட்டு அந்த பூஜை வழிபாடுகளை நல்ல முறையிலே மேற்கொள்வதன் மூலமாக அந்த நாகதோஷத்திலிருந்து விடுபடக்கூடிய தன்மை அவர்களுக்கு உண்டாகின்றது. நாக சதுர்த்தியில் அன்று விநாயகப் பெருமானைக்கு பால் முதலிய பொருட்களை கொண்டு சென்று, அபிஷேக பொருட்களை கொண்டு சென்று கொடுத்து அபிஷேகம் செய்து அருகம்புல்லினாலே அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபத்தினாலே விளக்கேற்றி அன்றைய தினம் விநாயகப் பெருமானை வழிபட்டால் அந்த நாகதோஷம் இல்லாமல் போகும் என்பது புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இது நாகசதுர்த்தியில் அன்று மட்டும்தான் அந்த விநாயகப் பெருமானை அன்றைய நாகதோஷம் உள்ளவர்கள் செய்ய வேண்டும்.
ஏனைய சதுர்த்திகள் வழிபடலாம், ஆனால் நாக சதுர்த்தியில் அன்றைக்கு இதை வழிபடுபவர்களுக்கு நாகதோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இல்லாமல் போகும். அவற்றை நீங்கள் நல்ல முறையிலே மேற்கொண்டு நாகதோஷத்திலிருந்து விடுபட்டு நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும். இந்த பரிகாரங்களை எல்லாம் நல்ல முறையில் நீங்கள் செய்ய நேர்களாய நீங்கள் இவற்றையெல்லாம் ஆலயங்களிலே சென்று இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு அதுகளை நல்ல விதமாக கேட்டறிந்து சரியான முறையிலே இந்த பரிகாரங்களை செய்ய வேண்டும். 10 வயதுக்குட்பட்டவர்களுக்கு தாய் தந்தையர் தோஷ பரிகாரங்களை செய்யலாம். 10 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அவர்கள் தாங்களே தான் அந்த தோஷ பரிகாரங்களை செய்து வர வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். தோஷ பரிகாரங்களினாலே பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும். சிலர் கூட என்னிடத்திலே வந்து கேட்பார்கள், ஐயா பிள்ளை வெளிநாட்டில் இருக்கின்றது, அவர்களுக்காக நான் இங்கே பரிகாரங்களை செய்யலாமா என்று. நான் சொல்வேன், அம்மா உங்களோட பிள்ளை தான், அந்த பிள்ளைக்கு அங்கே ஒரு காய்ச்சலோ தலையடியோ வந்தால் நீங்கள் இங்கே மருந்து மாத்திரை சாப்பிட்டால் அந்த பிள்ளைக்கு அந்த வருத்தம் நீங்கிவிடுமா? அப்படி நீங்கும் என்றால் இந்த தோஷ பரிகாரமும் நீங்கள் இங்கே செய்தால் அந்த பிள்ளைக்கு அதுவும் சித்தியாகும்னு சொல்வேன். அப்படி கிடையாது. அவர்கள் அவர்களை தான் செய்ய வேண்டும். எப்படி அவர்களுக்கு உடம்பு முடியால் போனால் அவர்கள் என்ன கஷ்டப்பட்டும் எந்த இடத்துல இருந்தாலும் தாங்கள் தான் ஒரு வைத்திய இடத்திலே சென்று தங்களுடைய உடல்நிலையை பரிசோதித்து அதுக்குள்ள மாத்திரைகளை எல்லாம் பெற வேண்டும். அல்ல என்னோட உதவி மூலமாக அதை செய்யலாம். அதை விடுத்து அவர்களுக்காக இன்னொருவர் அந்த மருந்து மாத்திரைகளை எல்லாம் தாயோ தந்தையோ சகோதரங்களோ அவற்றை வாங்கி அவர்கள் அந்த அதுகளை மருந்து வகைகளை உட்கொண்டு பிள்ளையினுடைய நோய் தீரக்கூடிய தன்மை ஏற்படாது. அந்த பிள்ளை தான் அதை செய்ய வேண்டும். ஆறாருக்கு நோய்கள் துன்பங்கள் ஏற்பட்டு பாதிப்பு ஏற்படுகிறோ அவர்களே தான் என்ன விதத்திலும் அந்த வைத்திய இடத்திலே சென்று மருந்து மாத்திரைகளை எல்லாம் எடுத்து அவர்கள் தான் சாப்பிட வேண்டும். அவர்களுக்காக இன்னொருவர் சாப்பிட முடியாது. அதே போன்று தான் இந்த தோஷ பரிகாரங்களும் அவர்களே தான் மேற்கொள்ள வேண்டும், இன்னொருவர் செய்ய முடியாது. இதையெல்லாம் அவர்கள் தெரிந்து கொண்டு இந்த தோஷ பரிகாரங்கள் எல்லாம் நல்ல முறையிலே செய்வதன் மூலமாக நாகதோஷத்தினாலே பாதிப்பு ஏற்படாமல், நாகதோஷத்தினாலே பாதிப்பு ஏற்பட்டால் ஒன்று, நாங்கள் செய்யுகின்ற செயல்களிலே தடை தாமதங்கள் ஏற்படும். ஒருவருக்கு நாகதோஷம் இருந்தால் அவர்கள் செய்கின்ற எந்த காரியத்திலேயும் தடை தாமதங்கள் ஏற்படும், இழுபறி நிலை ஏற்படும். அந்த காரியம் நடைபெறுவதற்கு நீண்ட நாட்கள் செல்லும், நீண்ட காலம் செல்லும்.
இது நாகதோஷத்தினாலே ஏற்படுகின்றது. புத்திர பாக்கியங்கள் ஏற்படுவது குறைவாக இருக்கும். இதெல்லாம் நாகதோஷத்தினாலே பாதிப்புகளால் ஏற்படும். ஆகவே அந்த பாதிப்புகள் ஏற்படாமல் நாளைய தினம் நடைபெறுகின்ற நாகசதுர்த்தி விரதத்திலே நாகதோஷமுடையவர்கள் விநாயகப் பெருமானுக்கு பால், இளநீ போன்ற பொருட்களை, அபிஷேக பொருட்களை கொண்டு சென்று கொடுத்து அபிஷேக வழிபாடுகளை மேற்கொண்டு விநாயகப் பெருமானை அருகம்புல்லினாலே அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி விநாயகர் அவல் முதலிய விநாயகருடைய பாடல்களை எல்லாம் பாடி வழிபாடு செய்வதன் மூலமாக நாகதோஷத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு நீண்ட ஆயுளுடனும் எல்லா விதமான தோஷங்களும் நீங்க பெற்று நீண்ட வாழ்க்கை அமைய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.